ரெண்டு பேரும் நம்பர் ஒன் காம கொடூரனுங்க. கல்லுக்கு சேலை கட்டினால் விட மாட்டாங்க. பொம்பளை பொறுக்கிங்க. இந்த சீமான் சாமான் இந்த சைமன் அந்த எச்ச பொறுக்கி பொம்பளை பொறுக்கி நாய்க்கிறான்ல, மலத்தை தின்னு பொழைச்சுட்டு இருக்கான் அவனும் அவன் குடும்பமும். அந்த எச்ச பொறுக்கி லவடிக்கப்பா லஞ்சா கொடுக்கு சின்னால் பச்சா அருந்து போன செருப்புல உடம்புல ஒட்டு துணி இல்லாம கூவாத்துல புரட்டி எடுத்து மவுண்ட் ரோட்ல செருப்பால அடிச்சடிச்சு அவனை துரத்து துரத்தணும். அது கிராமத்துல சர்வசாதாரணமா நாங்கெல்லாம் எல்லாம் கிராமத்துல சர்வசாதாரணமா பேசுற வார்த்தை தப்பு இல்லைன்னு சொல்றேன். எங்க சென்னை பக்கத்துல எங்க ஊர் பக்கத்துல அவங்க அவங்க அம்மாலன்றது கெட்ட வார்த்தை கிடையாது. அம்மால சீமான், டே ஆத்தா சீமான், டே உம்மால சீமான், நீ கோச்சு கூடாது. உனக்குதான் பேச கேட்டு என்ன சொல்றான், என்ன சமாளிக்க முடியல இல்ல சிரிக்கிறான் சிரிக்கிறான். உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதெல்லாம் ஒண்ணு இல்லடா சீமான் பையா, நீ என்ன கத்திரி கத்து, உன்னை சொறி நாயை விட கேவலமா பாக்குறாங்க. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவுல ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ஸ்ட்ராங் டோஸ் கொடுக்கலாம். ரெண்டு பேருக்கு, ரெண்டு பேர் நல்லவனும் கிடையாது. ரெண்டு பேரும் நம்பர் ஒன் காம கொடூரனுங்க. கல்லுக்கு சேலை கட்டினால் விட மாட்டானுங்க. லோக்கலா சொல்லணும்னா பொம்பளை பொறுக்கிங்க, வெறியும் சொரியும் காம வெறி பிடிச்ச தெரு நாய்க்கள். அவங்க ரெண்டு பேர் பத்தி தான் பேச போறேன். அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசலாம், தப்பு இல்லைன்னா. அவங்களாம் அப்படி பேசக்கூடியவங்க. அவங்க மொழியில பேசினாதான் அவங்களுக்கு புரியும். ஒருத்தர் என்ன மொழியில பேசுறாங்களோ அவங்க மொழியில நம்ம பேசினா அவங்களுக்கு புரியும். நம்ம மொழியில மற்ற மொழியில பேசினா அவனுக்கு புரியாது. சோ அவங்க மொழியில பேசுறதுக்கு குடியாத்த குமரன் தான் சரியான ஆளு. ஒண்ணும் இல்ல. இப்போ இந்த சீமானுக்கிறான் இல்ல, இந்த சீமான் சாமான் இந்த சைமன் அந்த எச்ச பொறுக்கி பொம்பளை பொறுக்கி நாய்க்கிறான்ல, பாஜக ஆர்எஸ்எஸ் அதிமுக மலத்தை தின்னு பொழைச்சுட்டு இருக்கான் அவனும் அவன் குடும்பமும். ஆச்சா, அவன் எப்படியெல்லாம் பேசுறான்றது உங்களுக்கு தெரியும் இல்ல? அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசலாமா? அவன் பேசுறதே ரொம்ப கீழே இறங்கி கொச்சையா தான் பேசுவான். நாங்க பேசினா மட்டும் சொல்லுவாங்க என்ன குடியாத்த குமரன் எப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவன் சீமான் எப்படி பேசுறான், அந்த சாமான் பையன் அழுகி போன சாமான் அவன் எப்படி பேசுறான், அவன் தொடர்ந்து அவன் பேசுறதெல்லாம் நீங்க பாத்துட்டு வாங்க எப்படி பேசுறான். சோ அவனுக்கு நான் இப்படிதான் பேசுறேன், யார் என்ன திட்டினா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எந்த எதிர்பார்ப்போட நான் ஒன்னும் பேசினு இல்லை. நான் போய் இனி மக்கள்கிட்ட போய் கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்க போறது இல்லை, தேர்தலில் நிக்க போறது இல்லை. குறைஞ்சபட்சம் பஞ்சாயத்து போர்டுல வார்டு மெம்பர் கூட நான் நிக்க போறது இல்லை. நான் ஒரு தலைவர் தளபதி, நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களுக்காக பேசுகிற ஒரு சமூக வலைத்தள சொற்பொழிவாளர், அவ்வளவு. அதனால நான் தைரியமா பேசுவேன். நான் எப்பவுமே கலைஞரை தான் விமர்சிச்சு பேசுவான். லக்காடி பாடிஸ் நாயக்கிறான்ல அந்த சீமான் சாமான் அந்த எச்ச பொறிக்க லவடிக்கப்பா லஞ்சா கொடுக்கு சின்னால் பச்சா, அவன் சாமான் சீமான் கலைஞர் தான் பேசுவான். அதே மாதிரிதான் அவன் அந்த மைண்டோட டிக்கா தலையன், பிளே கிரவுண்ட் தலையன், பொம்பளை பொறிக்கு இந்தோ பிந்தோ சிந்தோ மைண்டோட ஜெயக்குமார் அவனும் அப்படிதான் பேசுவான், அந்த ஆள் அப்படிதான் பேசுவான். அவங்களெல்லாம் இப்படிதான் நம்ம பேசி ஆகணும். இதுல இந்த கலைஞர் தலைவர் கலைஞரை குறித்து ஒரு பாட்டு ஒண்ணு பாடினான். யாருன்னு கேட்டா இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு எச்சப்பொறிக்கு நாயக்கிறான் அவன் தான். அவன் ஒரு பாட்டு ஒண்ணு பாடினான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தலைவர் கலைஞரை குறித்து பாடினான். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே இசைமுரசு நாகூர் ஹனீஃபா பாடின பாட்டு. அதை அவன் திருச்சி பாடினான். தலைவர் ரொம்ப டேமேஜ் பண்ணி பாடினான். இதுக்கு காப்பிரைட் யாருன்னு கேட்டா ஃபுல்லா எங்க அண்ணன் சீமான் தான். வழக்கு போட்டா அவர் மேல போடுங்கன்னு இவனுக்கு இவனுக்கு காமெடி பண்றானுங்களாம் பொறி பசங்க.
என்ன சொல்றது, கண்ணனுக்கு பிறந்தவனுங்க, விருந்தாளிக்கு பிறந்தவனுங்க. இவனுக்கு வந்து கிண்டல் போட்டாடலாம். அவன் பாடுறான். அப்ப அவன் அவன் மேல வழக்கு போட்டு போலீஸ் அவனை கைது பண்ணிச்சு. நீதிமன்றத்துக்கு போனா ஜாமீன்ல வெளியே வந்துட்டான். நீதிபதி விட்டார். அதை பத்தி நம்ம பேசணும், அது கண்டம் ஆஃப் the court ஆயிடும். ஆமா, ஆனா சீமான் மட்டும் நீதிபதிகளை கண்ணாமண்ணான்னு பேசுவான். நீதிபதிகள்லாம் திமுக மாவட்ட செயலாளர் கண்ணாமண்ணான்னு பேசுவான். அவனை மட்டும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அவன் வெளியே வந்துட்டான். அவன் வெளியே வந்தானே இவன் சீமான் பத்திரிகையாளர் மத்தியில பேசுறான். என்ன பேசுறான்னா, சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு போட்டு அவன் என்ன தப்பா பண்ணான், இன்னொருத்த பான் வந்து பாடினான். அப்புறம் அந்த பாட்டை கொஞ்சம் மாத்திக்கலாமா, சதிகாரன் என்ற வார்த்தையை திட்டு சண்டாளன் போடலாமாட்டு சண்டாளன் சொல்லி இவன் பாடுறான். யாருமே ஏத்துக்கல. அறுந்து போன செருப்புல சீமான் அறுந்து போன செருப்புல உடம்புல ஒட்டு துணி இல்லாம கூவாத்துல புரட்டி எடுத்து மவுண்ட் ரோட்ல செருப்பால அடிச்சடிச்சு அவனை துரத்த துரத்தணும். அந்த மாதிரி புறம்போக்கு நம்பர் ஒன் பிம்பு சீமான் வந்து கலைஞரை பாடுறான். சண்டாளன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி பாடுறான். அந்த வார்த்தையை சொல்றதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். பெரிய பிரச்சனை ஆகுதுங்க. பெரிய பிரச்சனை ஆன உடனே அது ஒரு அப்போ நீதிமன்ற கண்டனம் தெரிவிக்குது. அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகுது. அப்ப எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்துட்டு இவன் மீது வழக்கு தொடரலாம், ஒரு சமுதாயத்தின் பேரை சொல்லி ஒடுக்கப்பட்ட சமுதாயம் என்பதை அந்த வார்த்தையில இவன் இழிவுபடுத்துகிறான், அது ஈக்குவல் டு பிசிஆர் ஆக்ட், அந்த கேஸ் போடலாம் இவன் மேலன்னு சொல்லி அந்த ஆணையம் சொல்லுது. அதுக்கு ஒரு அதிகாரி நியமிச்சிருக்காங்க. அதை குறித்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க, உங்க மேல வழக்கு போடுறதுக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம் உத்தரவு வெளியிட்டிருக்குதேன்னு. அதுக்கு இவன் சொல்றான், சீமான் சாமான் சொல்றான். என்ன சொல்றான்னு கேளுங்க. சண்டாளன் என்பது எந்த ஜாதியும் குறிப்பிடலையே. இவன் சொல்றான், சீமான் சொல்றான், எந்த ஜாதியும் குறிப்பிடலையே, சண்டாளன் ஒரு ஜாதியே கிடையாது, சண்டாளனா என்ன தெரியுமான்னு சொல்லி இவனா ஒண்ணு சொல்றான். ஏன்னா அது அவன் கலைஞரை சொல்றானா இந்த சீமான் சாமான் பையன், சண்டாளன்ன்றது ஒரு ஜாதியே கிடையாது, சண்டாளனா அதுக்கு அர்த்தம் இது இது அது ஒரு கெட்ட வார்த்தையும் கிடையாது. சண்டாளன்ன்றது எங்க பகுதியில கிராம பகுதியிலலாம் நான் வந்து சகஜமா பேசிக்குவோம், ஒரு எளிமையான வார்த்தை, எளிமையான சொல், புழக்கத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை, அது ஒன்றும் தப்பு கிடையாது. சண்டாளன்றது அது சகஜமா எல்லாரும் பேசிக்கிட்டா ஒன்றும் தப்பு இல்லைன்றான் சண்டாளன்ன்றது. ரைட் அப்பா, சண்டாளன்னு தலைவர் கலைஞரை வந்துட்டு பாடுற அது தப்பு இல்லை, அது வந்து நல்ல வார்த்தை தான், தப்பு இல்லை. அது கிராமத்துல சர்வசாதாரணமா நாங்கெல்லாம் எல்லாம் கிராமத்துல சர்வசாதாரணமா பேசுற வார்த்தை தப்பு இல்லைன்னு சொல்ற. ரைட், நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும். இப்ப நீ சண்டாளன்னு சொல்லிட்டு அது நியாயப்படுத்திட்டு இல்ல, தப்பு இல்லை, இல்ல ரைட். டேய் சீமான வார்த்தா சாமான், எங்க சென்னை பக்கத்துல எங்க ஊர் பக்கத்துல அவங்க அவங்க அம்மாளன்றது கெட்ட வார்த்தை கிடையாது. அது ஒரு வழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சொல், புழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சொல், ரொம்ப நம்ம உரிமையா இருக்கவங்கள்ட்ட பேசி அது கெட்ட வார்த்தை கிடையாது. நாங்க யதார்த்தமா அவங்க ஆத்தா உங்க அம்மாளானுவோம், அவன் அதை பதார்த்தமா எடுத்துக்குவான். ஏன்னா இவன் சொன்னான் சண்டாளன்ற வார்த்தை நாங்க யதார்த்தமா சொல்லுவோம், அது எங்க நண்பர்கள் பதார்த்தமா எடுத்துக்குவாங்க. நாங்க அந்த மாதிரி சீமானுகள்ல டே உங்க ஆத்தா சீமான், டே உங்க அம்மால சீமான், டே உங்க ஆத்தா சீமான், டே உங்க அம்மால சீமான், நீ கோச்சு கூடாது. எப்படி சண்டாளன்ன்றது ஒரு கெட்ட வார்த்தை இல்லையோ, அது புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை நாங்க யதார்த்தமா சொன்னாங்க பதார்த்தமா எத்தனோட, அந்த மாதிரி எங்க பக்கம் ஆத்தா அம்மாலன்றதெல்லாம் கெட்ட வார்த்தை கிடையாதுங்க. தயவுசெய்து தப்பா நினைச்சுக்க, லட்சக்கணக்கான நேயர்கள் நமது Maichennai three sixty YouTube channel இருக்கீங்க. இப்ப அவன் சொன்னா இல்ல சண்டாளன்றது கெட்ட வார்த்தை கிடையாது, அது புழக்கத்துல இருக்கிற வார்த்தை தான், அது நம்ம உரிமையா இருக்கிறவங்கள்ட்ட பேசிக்குவோன்னு. அந்த மாதிரி எனக்கு சீமான் மீது நிறைய உரிமை உண்டு. அப்போ பாத்துக்கிறேன் அந்த அப்போ அது தெரியும், சீமானு தெரியும். அதனால உன் மேல நிறைய எனக்கு உரிமை இருக்கு சீமான், நிறைய இருக்கு. நீ நிறைய எங்களை பத்தி பேசுற, நாங்க உன்னை பத்தி பேசுறோம். அதனால நிறைய உரிமை இருக்கிற காரணத்தால யதார்த்தமா சொல்றேன், யதார்த்தமான வார்த்தை, புழக்கத்துல வார்த்தை, அதை நீ பதார்த்தமா எடுத்துக்கோ. ஆஹ் ஓகே வேண்டா டே, உனக்கு தான் பேச வருமா? ஆஹ் உனக்கு தான் பேச கேட்டு என்ன சொல்றான், என்ன சமாளிக்க முடியல இல்ல, சிரிக்கிறான் சிரிக்கிறான். அவன் அவன் சிரிக்கும் போது பாத்தீங்கன்னா கரடி கக்கூஸ் போற மாதிரி ஒரு சவுண்ட் வரும். சிரிக்கிறான், என்ன ஒண்ணும் பண்ண முடியல. டேய் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதெல்லாம் ஒண்ணு இல்லடா சீமான் பையா, டேய் சாமான, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதெல்லாம் இல்ல, நீ நம்மளை தூக்கி உங்க ஜெயில போடாம இருக்கிறாங்களே, நம்மளை தூக்கி உங்க ஜெயில போட்டாங்கன்னா இதை வச்சு இன்னும் சீன் கிரியேட் பண்ணிடலாமே அப்படின்னு நீ தான் சீன் போடுற மவனே தெரியும். ஆனா நீ என்ன கத்திரி கத்து, உன்னை சொறி நாயை விட கேவலமா பாக்குறாங்க. என்னைக்கே உனக்கு பதில் சொல்லுவான்றாங்களே, ஏன் அவனை பத்தி பேசுற? அவன் எதுக்கும் உதவாதவன், அவன் அவன் சாக்கடை புழு விட ஒரு கேவலமானவன். அவனை பத்தி நீ ஏன் பேசுற? உன்னை பத்தி யாரும் என்னன்னு கண்டுக்கல, புரியுதா? நீ ஒரு ஈனப்பிரிவு, நீ ஒரு ஈனப்பிரிவு. அது மட்டும் இல்லடா சீமான் சாமான், அதான் நீ சொன்ன மாதிரி சண்டாளம் எப்படி அது யதார்த்தமான புழக்கத்துல இருக்கிற ஒரு சொல்லும், அந்த மாதிரிதான் இதுவும். அதான் ஒண்ணு சொன்னேன். இப்ப நாங்க குடியாத்துல இருக்கிறோம், குடியாத்தம் எங்களது வந்து பக்கா ஆந்திரா. ஒரு காலத்துல இது ஆந்திரா தான் நூறு வருஷத்துக்கு முன்னால. இப்போ பழைய பத்திரம்லாம் வீட்டு பத்திரம் நிலம் பத்திரம்லாம் குடியாத்துல தெலுங்குல தான் இருக்கும். நாங்க சித்தூர் தான் போனோம் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு. இங்க இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் போனா எங்களுக்கு பெங்களூர், கர்நாடகா முல்பாக் வந்துடும். இங்க கன்னடம், தமிழ், அந்த நிறைய தெலுங்கு தெலுங்கு கலந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர். அப்படி போயிட்டா பழனில் பக்கம் போயிட்டா அப்படி தெலுங்கு கன்னடம் வரும். நிறைய இஸ்லாமியர்கள் வாழ்றாங்க, உருது இருக்கும், ஒரு மாதிரி இது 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 ஒரு மாதிரி கலவை மாதிரி இருக்கும். எங்க பக்கம்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நீ சண்டாளன்றது ஒரு யதார்த்தமான வார்த்தைன்ற இல்ல, இது ஒரு யதார்த்தமான வார்த்தை, தப்பான வார்த்தை இல்ல, ஒருத்தர் உரிமையா பேசிக்கணும். அந்த மாதிரி உரிமையான வார்த்தைகளை எங்க எங்கள்கிட்டயும் உண்டு. என்னன்னு கேட்டா, பேவர்சி நாயே, அழுக்கா நாயே, அழுக்கா பையா, லஞ்சா கொடுக்கா, சின்னால்கா பச்சா, ஏ பாடூஸ் பையா, ஏ லக்காடி பையா, ஏ கேப் மாதிரி, ஏ முள்ள மாதிரி. இது வந்து எங்கள்கிட்ட ஒரு யதார்த்தமான வார்த்தை, தப்பு கெட்ட வார்த்தை கிடையாது. உரிமை இருக்கிறவங்கள்ட்ட பேசுவோம். இப்ப நீ உரிமை இருக்கிற காரணம் சண்டாளன்னு சொல்லிட்ட இல்ல, இப்ப எனக்கு உண்மை ரொம்ப உரிமை இருக்கிற காரணத்தினால சென்னை அந்த லாங்குவேஜ் உங்க தாத்தா சீமான், உங்க சீமான் சொல்லல, இன்னும் எனக்கு உன் மேல நிறைய உரிமை. இப்ப எங்க ஊர்ல குடியாத்தல் பேசும்போது இங்க தப்பான வார்த்தை கிடையாது, உரிமையா இருக்கணும். நாங்க வழக்கமா பேசல, ஏ பாடு சீமான், ஏ லக்காடி சீமான், ஏ பேவர்சி நாயே சீமான், ஏ லஞ்சா குடுக்கா சீமான், ஏ சின்னால்கா பச்சா சீமான், விஜயலட்சுமி சாண்ட குடித சீமான், பாடு சீமான், லக்காடி பையா சீமான். டேய் எப்படி இருக்குது? உனக்கு தான் பேச வருமா? உனக்கா பேசுறோம்? உங்களுக்கு ஏது காசு ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துறது நீ எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறிய? அதுக்கெல்லாம் அரசாங்கம் பணம் ஒதுக்குது, அதெல்லாம் உனக்கு கணக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இந்த ஃபார்முலா கார் ரேஸ் மூலியமா இன்னைக்கு உலகமே இன்னைக்கு தமிழ்நாடு திரும்பி பார்த்துருச்சு, சென்னையை பார்க்குது.
இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு சிறந்த மாநில அமைச்சர் வாலிப கலைஞர் நாளைய தமிழகன் உதயநிதி ஸ்டாலின் அந்த ஃபார்முலா கார் ரேஸை பார்த்துட்டு உலக முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டிலே முதலீடு செய்யுங்கள் என்று எங்கள் தலைவர் தளபதி சென்றிருக்கிறார். ஆனால் உலக முதலீட்டாளர்களா இப்ப சென்னையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க. ஏன்னா ஒரு நாட்டை அடையாளம் காட்டுறது விளையாடு. இன்னைக்கு விளையாட்டு, இன்னைக்கு இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகரமாக இன்னைக்கு தமிழ்நாடு மாறி கொண்டிருக்கிறது. அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் யோகிதை கிடையாது. அவர் அமெரிக்கா போறதை பத்தி பேசுறது இந்த இவன் கூட தான் பேசணும். இந்த ஆள் இப்ப தமிழ்நாடுக்கு பாஜக தலைவர் இந்த பள்ளி ஓனா எச் ராஜா, அவர் அமெரிக்காவுக்கு இன்ப சுற்றுலா போகிறார் குடும்பத்தோட. அதான் பேசுவீங்க. உங்க மோடி உங்க மோடி போறாரு, மோடி போறாருல, ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி ஒன்பதாயிரம் கோடி பிளைட்ல நாற்பது ஐம்பது பேர் அவருக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்கள். இது வரைக்கும் இந்த பத்து வருஷம் அவர் ஆட்சியில இருந்தாரு. இப்ப மூணாம் முறை வந்துக்கிறாரு, இத்தனை நாடுக்கு போகிறாரு. அவர் என்ன வந்து முதலீட்டாரை கொண்டு வந்து என்ன இந்தியா என்ன உருப்பட்டுச்சு? கூட போறது யாரு? எந்த அதிகாரி கூட போறான்? அதானி கூட போறது. அதானியினுடைய தொழிலை வளர்க்கறதுக்கு பல்வேறு வெளிநாட்டுக்கு இவர் போயிட்டு இருக்காரு. இவரு சொல்றாரு எச் ராஜா இந்த சீமான் பண்ற புறம்போக்கு நாய்ங்க இவனுங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இவங்க வந்து இன்ப சுற்றுலா போகிறாங்க, உங்களெல்லாம் அந்த போன செருப்பு அடினா மக்கள் உங்களெல்லாம் ஒரு கணக்கு இல்லை. அதை அவன் ஒருத்தங்கிறான். அந்த டிக்கா தலையன், மைண்டோட தலையன், அந்த மைண்டோட ஜெயக்குமார்ல அந்த பிரேகொண்ட தலையன், அந்த பொம்பளை பொறுக்கி, அந்த அந்த முந்திரி கொட்டை பொழுகு மூட்டை, அவன் ஒருத்தங்கிறான். அவன் என்ன சொல்றான், அவன் எப்பவுமே பார்த்தாலும் குறை சொல்லிதான் பேசுவான்னு வச்சுக்கோ. அந்த ஜெயக்குமார் என்ன சொல்றது, அது பிறவி குணம் அது. ஆனா தளபதியை பார்த்தா அப்படியே பொம்புவான். இந்த ஏரோஸ் இந்த இந்த ஏர் இந்தியா பிளைட்ல இருந்தீங்கன்னு வச்சுங்க, அதுல ஒருத்தர் தலையில தொப்பி போட்டுன்னு இப்படி வணக்கம் பண்ற மாதிரி இருப்பார். ஏர் இந்தியா பிளைட்ல போறவங்களுக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள போனா ஏர் இந்தியான்னு ஒரு கேபின் இருக்கும். ஏர் இந்தியா பிளைட்டுக்குள்ள போனா கூட உள்ள கொடுக்குற பாம்ப்ளெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஏர் இந்தியானோட சிம்பிள் என்னன்னு கேட்டா ஒருத்தர் தலையில தொப்பி போட்டு இப்படி கும்பிடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கும்பிடுவான். டிக்கா தலையா, பிரேகொண்டு தலையா, பொம்பளை பொறுக்கி, இந்து விந்து சிந்து மைண்டோட ஜெயக்குமார் இப்படியே குடுவான். எங்க தலைவர் தளபதியே, எங்க அண்ணா உதயா, எங்க அமைச்சர் எல்லாம் பார்த்தா அவன் என்ன சொல்றான்னா, அவர் போட்டோ எடுக்கிறதுக்கு போனாரான்றான். போய் போட்டோ எடுக்கிறாரு. அவர் டிரைவரே இல்லாத கார்ல எல்லாம் போறாரு. அவர் இப்படி நிக்கிறார், அப்படி நிக்கிறாரு. நீங்க போனீங்களா அமெரிக்கா? எதுக்கு போனீங்க? குடும்பத்தோட போனீங்களே. அப்படியே அப்படியே எடப்பாடி பழனிசாமி பூரா மந்திரிங்க போனீங்க. இப்ப போய்க்கிறது தலைவர் தளபதி அவரோடு சென்றிருப்பது ஒரே ஒரு மந்திரி, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் அண்ணன் டிஆர்பி ராஜா போயிருக்காரு, தலைமை செயலர் போயிருக்காரு, அவ்வளவுதான். குடும்பத்தோடும் சொன்னா பாரு அந்த ஆளை, எந்த எச்சராஜா நீங்க எல்லாம் பேசுறீங்கல்ல, பரதேஷ் பசங்க, ஆஹ் நீங்க எல்லாம் பேசுறீங்கல்ல, அண்ணி கூட போயிருக்காங்க. அது அவரை கவனிச்சுக்கிறதுக்கு, அது அவரை கவனிச்சுக்கிறதுக்கு அவர் போனாரு. தினம் அப்டேட் ஆயிட்டே இருக்கு. யாரை சந்திக்கிறார் தலைவர் தளபதி வெளிநாட்டுக்கு போகும்போது யாரை சந்திக்கிறார், யாரோட ஒப்பந்தம் போடுறார், வந்துட்டே இருக்கு. அவர் ஏர்போர்ட்ல போய் ஃபர்ஸ்ட் அமெரிக்கால லேண்ட் ஆனது, இன்னைக்கு இன்னொரு நாடுக்கு போயிருக்கார். எல்லா இடத்திலும் தமிழ் கலாச்சாரம் படி அவருக்கு வரவேற்பு, எல்லா தமிழர்களும் அந்த அளவுக்கு வரவேற்பு தருவார். பிரதமருக்கு இல்லாத வரவேற்பு அமெரிக்காவுக்கு பிரதமர் மோடி சென்ற பொழுது மோடிக்கு இல்லாத வரவேற்பு எங்கள் தலைவர் தளபதிக்கு, நம்ம தலைவர் தளபதிக்கு இந்தியர்கள் அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வரவேற்பு தருவார்கள். எடப்பாடி பழனிசாமி போது எத்தனை தமிழர் வந்து வரவேற்பு கொடுத்தாங்க?
இப்ப எங்க தளபதி போறாரு, தினம் அப்டேட், யாராட்டு கையெழுத்து போறாரு, கண்டெய்னர்காரன் ஆயிரம் கோடி நம்ம தொழில் தொடங்க போறான், கையெழுத்தாச்சு. நோக்கியா தொழில், நோக்கியா கம்பெனி ஒண்ணு ஒரு கையெழுத்தாயிருக்குது. அப்படி பல நடந்துட்டே இருக்குது. அது வந்து எல்லாம் வந்து அவர் வந்த உடனே விமான நிலையத்துல அவர் பேட்டி கொடுப்பாரு. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னால போனாரு என்ன ஆச்சுன்னு எல்லா வேலை நடந்துனுக்குது. அந்த வெள்ளை அறிக்கை, பச்சை அறிக்கை, சவுப்பு அறிக்கை, கருப்பு அறிக்கை, மஞ்சள் அறிக்கை, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களாம் நீங்க உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, புரியுதா? அது மக்கள்கிட்ட டைரக்டா பேசுவார். மக்களை தலைவர் உங்களின் ஒருவன் என்று மக்களோடு அவர் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமை தொண்டராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் தொண்டர்களோடு மக்கள் டைரக்ட் கனெக்ஷன், மக்கள்கிட்ட பேசுவார். இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. அது வந்த உடனே அது என்னன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி, நீ ஜெயக்குமார், நீங்க எல்லாம் போனீங்களே அமெரிக்காக்கு, என்னடா யாரு யாரு கூட நீங்க ஒப்பந்தம் போட்டீங்க, என்ன பண்ணீங்க அமெரிக்கா போய்? நாங்களை போட்டோ எடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பாவம் ஒரு கோட்டு சூட் எல்லாம் போட்டுனாரு. அந்த கோட்டு போட்டு அந்த பேண்ட் சரியா கூட அவரால் போட முடியல. பெல்ட் போட்டுக்கிறாரு பிதுங்கின்னு அந்த உள்ள இருக்கிற அண்டர்வேர் வெளியே தெரியுது, பனியன் வெளியே வந்துட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி போட்டு அந்த கோட்டு சூட்டு உக்காந்து ஹோட்டல்ல சாப்பிடுறது ஒரு வீடியோ பார்த்தேன். அப்புறமா என்ன பண்ணீங்க, இவன் என்ன பண்ணான், இந்த டிக்கா தலையன், மைண்ட் ரோடு தலையன், இந்த மைண்ட் ரோடு பிளே கிரவுண்ட் தலையன் பொம்பளை பொறுக்கி ஜெயக்குமார் புலிகிட்ட போய் ஒரு போட்டோ எடுத்தான் அமெரிக்கால போய் புலிகிட்ட. இவன் என்னடா இந்த புலிகிட்ட போய் போட்டோ எடுக்கிறான்னு பார்த்தா விசாரிச்சோம். விசாரிச்ச பிறகு சொன்னும் போது அது பொம்பளை புலியாம். அதுவும் அந்த பொம்பளை வயசுக்கு வந்து நாலு நாள் தான் ஆச்சான். அந்த பொம்பளை புலி மிருகங்கள்கிட்ட போகும்போது கூட பெண் மிருகமா பார்த்து போறான். அது வெர்ஜினா, கண்ணி கல்யாம இருக்கணும் அந்த பெண் மிருகம். அதுகிட்ட போய் போட்டோ போச்சுக்கிறான். நல்ல வேலை அதுகிட்ட இவன் போல, கட்சி துண்ணு போட்டு இருக்கோம், முதல்லயே மோசமாயிட்டு இருக்கோம். நீங்க போட்டோ பத்தி பேசுறீங்களா? அந்த ஆளு ஓட போன அச்சுட்டாக் ராஜேந்திர பாலாஜி போய் நியூயார்க்ல ரோட்ல போய் நின்னுங்கன்னு எல்லாம் மக்கள்லாம் பார்த்து மிரண்டு போயிட்டான். நம்ம ஓட போன அச்சுட்டாக்கன்றோம், அங்க அவன் பார்த்த உடனே மிரண்டுட்டான். அங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால பாத்தீங்கன்னா நம்ம இந்த பூனை நாயெல்லாம் வீட்டுல வளர்க்குறோம் இல்ல செல்ல பிராணியா, அந்த மாதிரி அவன் சிம்பாஞ்சி குரங்க வளர்ப்பான். நீங்க சினிமால பாத்துக்கலாம், ஆஹ் பல்வேறு சேனல்ஸ்ல பாத்துக்கலாம், சோசியல் மீடியா யூடியூப்ல பாத்துருப்பான். அமெரிக்காலாம் பாத்தீங்கன்னா சிம்பாஞ்சி குரங்கு இதுல சிம்பாஞ்சி குரங்கு அது குழந்தை மாதிரி வளர்ப்பான். சொத்தே கோடிக்கணக்குல சிம்பாஞ்சி குரங்கு எழுதி குத்துருவான். கொரில்லா எல்லாம் வளர்ப்பான் வீட்டுல. கொரில்லாவும் சிம்பாஞ்சி குரங்கு எப்படி தெரியல. அந்த சிம்பாஞ்சி குரங்கையும் கொரில்லாவையும் தெருவுக்குள்ள வாக்கிங் கூட்டின்னு வந்துருக்கிறாங்க. அப்ப இந்த ஆள் நிக்கிறான், யாரு? ராஜேந்திர பாலாஜி. சிம்பாஞ்சி குரங்கும் கொரில்லாவே ராஜேந்திர பாலாஜி பார்த்து மிரண்டு ஓட்டுக்குது. நம்மளோட யாரா இந்த மோசமான ஒரு மிருகம் வந்துட்டுக்குது, ஆப்பிரிக்கா காட்டுல தப்பி வந்துச்சா, அமேசான் காட்டுல தப்பி வந்துச்சா, நாங்க மக்கள்லாம் கூட்டம் கூடி போலீஸ் எல்லாம் வந்து கிட்ட யாரும் போகாம டார்ச் அடிச்சு பார்த்து அப்புறமா கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு டெஸ்ட் பண்ணாங்க சயின்டிஸ்ட். பிளட் டெஸ்ட், இது ஹியூமன் பீயிங்கா அனிமலா இல்ல அனே அனதர் பிளானட்னுடைய கிரியேச்சரா வேற்று கிரகத்தினுடைய வாசியான்னு சொல்லி. அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாம் வந்த உடனே ஐயோ இவன் மனுஷன் தாங்க எங்க தமிழ்நாட்டுக்கு அந்த முதல்ல கூப்பு கிளம்பியா கிளம்பியா ஊரியா கழிச்சு போட்டீங்க, மிருகத்தெல்லாம் கூட்டின்னு வந்து நாட்டுல நடக்க விடுறீங்களேன்னு சொல்லி. அந்த ஆளு செல்லூர் ராஜ் நைகரியா ஃபால்ஸுக்கு போய்க்கிறாங்க. நைகரியா ஃபால்ஸுக்கு போன உடனே அங்க எங்கேயோ தெர்மால கண்டுபிடிச்சி தெர்மாக்கால போய் நைகரியா ஃபால்ஸ் மூட போய்க்கிறான். அந்த நைகரியா ஃபால்ஸ் எவ்வளவு பெரிய சத்தம், சும்மா குற்றாலம் அருவி மாதிரி லட்ச மடங்கு பாஸ்டா வரும் நைகரியா ஃபால்ஸ். அந்த நைஜீரியா ஃபால்ஸ்ல போயிட்டு நைஜீரியா ஃபால்ஸ் போயிடாம பாருங்க. அந்த ஆள் செல்லூர் ராஜு தெர்மாக்கோல் போட்டு மூறத்துக்கு எல்லாம் பிடிச்சி கூட்டின்னு வந்துட்டு பிளைட் ஏற்றி ஊருக்கு அமிச்சிட்டாங்க. நீங்க அமெரிக்காவுக்கு போன போச்சு அப்படிக்குது ஒரு கிளி கிளிக்கல ஒரே ஒரு டூர் போயிட்டு வந்தீங்க. எங்களை பார்த்து டூரா அவர்னா அமெரிக்கா முன்னால பார்த்தது இல்லையா?
இவ்வளவு அமெரிக்கா பார்த்தது இல்லையா? இந்த நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்காக உண்மையாக அனைத்து தொழில் முதலீட்டாளர்களை தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து இங்க தொழில் தொடங்கத்து போயிடறாங்க. அத்தையும் கிண்டல் பண்றாங்க. இது அப்ப அப்படிதான் பண்ணதான் செய்வான். இப்ப எச் ராஜா சொல்ல இன்ப சுற்றுலா போயிடறான்னு சிரிச்சுனே பேசுறான். அதனால எல்லாம் வயிறு எண்டி சாவுடா. அவர் அமெரிக்காவுக்கு போனது ஆமா, எங்க தளபதி பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. போன உடனே ஒரு பாட்டு சிலம்பாட்டம். எங்க அமெரிக்கா ஏர்போர்ட்ல இன்னைக்கு சிலம்பாட்டம், மயிலாட்டம், தமிழ் கலாச்சாரப்படி வரவேற்பு. தமிழ்நாடா அமெரிக்காவான்னு பாக்குறோம். எங்க தளபதி போன உடனே அமெரிக்காவா தமிழ்நாடான்னு பாக்குற மாதிரி அங்கேயும் போய் தமிழ் படத்தை பார்த்து அந்த இயக்குனரை பாராட்டியிருக்காரு. எங்கே சென்றாலும் தமிழனாக இருக்கிறார் எங்கள் தலைவர் தளபதி. நீங்க வயிறு எரிஞ்சு சாவு. நீ என்னன்னா மீம்ஸ் போடு, நீ என்னன்னா ட்ரோல் பண்ணு, நீ என்ன வேணாலும் பண்றா. தளபதி போய் இப்படி அந்த சிலையாண்ட நின்னுது, அவர் கார்ல போனது, அவர் நடந்து வர ஸ்டைல், அவர் மக்களை சந்திக்கிறது, மக்கள்கிட்ட பேசுறது, தேச தலைவன் எங்கள் தலைவர் தளபதி அமெரிக்கா பயணம் வெற்றி பெறும். எனவே அண்ணன் உதயநிதியை குறித்தோ, நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் உதயநிதி குறித்தோ, தளபதி குறித்தோ பேசுவதற்கு சீமானுதான் இல்ல. நல்ல வார்த்தை, புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை, எங்க வார்த்தை, எங்க பாஷை, உங்க மால சீமான், உங்க அத்தா சீமான் பேசி. டே மைண்டோட டிக்கா தலையா, பிளே கிரவுண்ட் தலையா, பொம்பளை பொறுக்கி ஜெயக்குமார் நீயும் பேசிக்கோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும் அந்த தலைவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் வரும். அப்பெல்லாம் நீங்க எங்க இருப்பீங்கன்னே தெரியாது என்பதை மட்டும் பதிவு செய்த நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyattam kumaran.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.